ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி மூத்த ராஜயோகிகள், ராஜ யோகினிகள் தன்னுடைய அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா காந்தி நகர் குஜராத்திலிருந்து பிரம்மகுமாரி கைலாஷ் சகோதரி இன்றைக்கு நம்மிடம் தன்னுடைய அனுபவத்தினை சொல்ல போகிறார். கேட்கலாமா? என்னுடைய ஜாதகத்தில் இந்த குழந்தை சிறு வயதிலேயே சன்னியாசி ஆகிவிடுவாள். அவள் எங்கெல்லாம் செல்வாளோ அங்கு அனைத்து சுகபோகங்களும் உண்டாகும். ஆனால் இருபத்தைந்து வயதிலே இறந்து விடுவாள் என எழுதியிருந்தது அப்படி என்று கைலாஷ் சகோதரி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இதனால் வீட்டில் உள்ளவர்கள் மிகவும் துக்கமாக இருந்தார்கள். அதனால் பள்ளிக்கு கூட அனுப்பவில்லை என்னை. அப்போ என்னுடைய சுபாவம் அமைதியாகவும் ஏகாந்த வாசியாக இருந்தது. என்னுடைய அப்பாவிற்கு பல குருமார்கள் இருந்தார்கள். அதனால் நான் கடைசி குருவிடம் அடிக்கடி செல்வது வழக்கம். அப்போ குருவும் மற்ற சாதுக்களும் இந்த குழந்தை இருபத்தைந்து வயதிற்கு மேல் வாழ மாட்டார் எனதான் அவர்கள் சொல்லுவார்கள். அப்போ நான் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாபாவிடம் வந்த பொழுது பாபா கூட, மகளே உங்களுடைய ஆயுள் மிகவும் குறைவாக உள்ளது என்றார். அனைவரும் இருபத்தைந்து வருடமே உயிர் வாழ்வார், அதற்கு பிறகு ஒரு நாள் கூட வாழ மாட்டாள் என்பார்கள். அப்போ பாபா கூட இப்படி சொல்வது உண்டு. ஆனால் பாபாவுடைய சொற்களுக்கும் மற்றவர்களுடைய சொற்களுக்கும் மிகுந்த வித்தியாசம் இருந்தது. ஏனென்றால் பாபா கூடவே இப்படி கூட ஆகலாம், அதாவது யோக பலத்தினால் உங்கள் ஆயுள் அதிகமாகவும் செய்யலாம் அப்படின்னு சொன்னார் எனக்கு. அப்போ நான் ஒருபொழுதும் என்னுடைய வயதனை கூட்ட யோகம் செய்தது கிடையாது.
ஆனால் பாபா என்ன வரதானம் கொடுத்தாரோ அதன் காரணத்தினால் இன்று வரை சரி பாபாவுடைய சேவையில் நான் களத்தில் இருக்கின்றேன். அந்த இருபத்தைந்து வயதில் மரணத்திற்காக பல காரணங்கள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் பாபாவுடைய உதவியினால் எப்பொழுதுமே நான் தப்பித்து கொண்டே இருந்தேன். இருபத்தைந்து வயது முடிவடையும் தருவாயில் இருந்தது அந்த நாள். அந்த நாள் ட்ரெயினில், அதாவது ரயிலில் இருந்து விழுந்து ரயிலில் மாட்டிக்கொண்டேன். ஆனால் யாரோ ஓடி வந்து என்னை வெளியெடுத்தார்கள். அப்போ நான் தப்பித்து விட்டேன். இப்படியாக தன்னுடைய அனுபவத்தினை காந்தி நகரிலிருந்து, குஜராத்திலிருந்து பிரம்மகுமாரி கைலாஷ் சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இன்னொரு அழகான அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். இந்த விஷயத்தில் இன்னும் ஒரு ஒரு பிரச்சனை நினைவுக்கு வருகின்றது. அப்பொழுது நான் ஓசியார்பூர் சென்டரில், அதாவது கிருஷ்ணா சகோதரியுடன், அதாவது அம்பாலை சேர்ந்தவர் அவர், ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அல்லவா கிருஷ்ணா சகோதரி. அப்போ யோகத்தில் அந்த நேரத்தில் கிருஷ்ணா சகோதரி வரிசை கிரமமாக பாட்டுகளை வைத்து விடுவார். நான் அவைகளை வரிசையாக பாட வைத்து விடுவேன். ஏனென்றால் எனக்கு படிக்க தெரியாது. அந்த சமயத்துல ஒரு நாள் அனைவரும் யோகத்தில் அமர்ந்திருந்தார்கள். அப்போ என் மனம் ஆட உடல் ஆடியது. அந்த பாடலை ஒலிக்க வைத்தேன் அந்த இடத்தில். அந்த நேரத்தில் வகுப்பு ஹாலில் என் தலை மீது பாம்பு விழுந்தது. அந்த பாம்பு என் மடியில் அமர்ந்து கொண்டது. கதியில் அமர்ந்து யோகா செய்வித்துக் கொண்டிருந்த சகோதரி பயந்து விட்டார். அப்போ நான் ஜாடையால் அவர்களை அமர்ந்தே இருங்கள் அப்படி என்று சொல்லிவிட்டேன். வகுப்பில் யாருக்குமே தெரியவில்லை. அந்த சமயத்தில் நானும் ஒரே பாடலை மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டே இருந்தேன். அந்த சமயத்தில் பாம்போ என்னை பார்த்து கொண்டிருந்தது.
நான் அதனை பார்த்து கொண்டே இருந்தேன். அதாவது ஒரே பாடல் ஒலித்து கொண்டிருந்ததால் கிருஷ்ணா சகோதரி என்ன இது ஒரே ஒரு பாடலை ஒலித்து கொண்டிருக்கிறது என யோசித்துக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பாடல் நின்றவுடன் அந்த பாம்பு என் மேல ஏற ஆரம்பித்தது. அப்போ நான் உடனே அதனை தள்ளி விட்டு விட்டு அதே பாடலையே மீண்டும் ஒலிக்க செய்து கிருஷ்ணா சகோதரி அழைக்க சென்றேன். அப்போ கிருஷ்ணா சகோதரி, அட கைலாஷ், என்ன நீ அரை மணி நேரமாக ஒரே பாடலை ஏன் ஒலித்து செய்து கொண்டிருக்கின்றாய் அப்படி என்னிடம் கேட்டார். அப்போ வகுப்பில் பாம்பு வந்துள்ளது அப்படி என்று சொல்லிவிட்டேன். அந்த சமயத்தில் நான் அவரை வகுப்பு ஆளிற்கு அழைத்து சென்று கதவின் வழியாக காட்டினேன். அங்கு அந்த பாம்பு மிகவும் பரவசத்தோடு ஆடிக்கொண்டிருந்தது. கிருஷ்ணா சகோதரி அந்த சமயத்தில், அட அதிசயம், எப்பொழுது இருந்து ஆடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்டார். அதற்கு நான் ஆரம்பத்தில் மன ஆட என்ற பாடல் ஒலிக்க ஆரம்பத்திலிருந்து இது என் மடியில் விழுந்து கிடக்கின்றது. அப்போ கிருஷ்ணா சகோதரி, என்னுடைய மனம் ஆட உன் மடியில் பாம்பு ஆட அப்படி என்று சொன்னார். பிறகு அனைவரும் வெளியேற்றப்பட்டார்கள். இந்த விதமாக அந்த சமயத்தில் பாபா என்னை அந்த பாம்பிடமிருந்து என்னை காப்பாற்றி விட்டார். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில நான் டிரான்சில், அதாவது தியானத்தில் செல்வதற்காக முயற்சி எதுவும் செய்யவில்லை. நான் யோகத்தில் அமரும் பொழுதெல்லாம் யாரோ கழுத்தில் கயிற்றை வீசி இழுப்பது போல எனக்கு அனுபவமானது. இந்த காரணத்தினால் எனக்கு மிகவும் பயமாக இருந்தது அந்த சமயத்தில். அதனால் யோகத்தில் அமர நான் விருப்பப்படவே மாட்டேன். அதே போல சேவை செய்யவே விருப்பப்பட்டேன். ஒரு நாள் அந்த ஓசியார்பூர் ஓசியார்பூர் சென்டருக்கு பாபாவை சந்தித்து விட்டு வந்த ஒரு பந்தனத்தில் இருக்கும் மாதா வந்து மதுபனுடைய அனுபவத்தினை கூறிக்கொண்டிருந்தார். அவருடைய அனுபவத்தினை கேட்டு எனக்கு கூட சாகார பாபாவை சந்திக்கக்கூடிய தீவிர ஆசை எனக்கு ஏற்பட்டு விட்டது. ஆனால் சில சூழ்நிலையினுடைய காரணத்தினால் மதுபன் வர முடியவில்லை. அனுபவத்தினை கேட்டு கேட்டே நான் பாபாவுடைய நினைவில் மூழ்கிவிட்டேன்.
என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுக்க ஆரம்பித்தது. பிறகு கிருஷ்ணா தீதி அவர்கள் யோகத்தில் அமர்ந்து எனக்கு திருஷ்டி கொடுத்து நான் காணாமல் போய்விட்டேன். மூன்று நாட்களுக்கு பிறகு எனக்கு சுயநினைவு வந்தது. அந்த மூன்று நாட்களில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததாக அனைத்து சகோதரிகளும் சொன்னார்கள். ஏனென்றால் பாபா எனக்கு அழகு அழகான பூக்களையும் சரி பழங்களையும் காண்பித்திருந்தார். நான் இதுவரை பார்த்திராத அந்த பழங்களை எல்லாம் ஒன்றாக்கி சேர்த்து வைத்திருந்தேன். அப்போ பாபா என்னிடம், மகளே, இந்த பழங்களை யாருக்காக சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், பாபா இந்த பழங்களை கீழே உள்ள அனைவருக்கும் சாப்பிட வைப்பேன் அப்படின்னு சொன்னேன். அனைவருக்கும் சாப்பிட வைப்பீர்களா அப்படின்ட்டு கேள்வி கேட்டார். பக்காவா அப்படின்ட்டு கேள்வி கேட்டார் பாபா. ஆங் பாபா அப்படின்ட்டு நான் சொன்னேன். அப்போ பாபா புன்முறுவித்து சிரித்தார். இப்படியாக அனுபவம் அழகாக நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்னொரு அழகான அனுபவத்தில் நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார் கைலாஷ் சகோதரி குஜராத்திலிருந்து. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருடத்தினுடைய விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருடம் பாபாவை சந்தித்துக் கொண்டிருந்தேன். அங்கு தீதி அமர்ந்திருந்தார். அப்ப தீதி பாபாவிடம், பாபா, இந்த குழந்தை இமாச்சலத்தை சேர்ந்தவர், அதாவது இமாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவர், இவர் ஒரு அப்பாவி, அதே போல நல்லவரும் கூட, இவர் வந்து டிரான்சிட் செல்கின்றார் அப்படின்னு சொன்னார். சரி, ஒரு நாள் பாபா என்னிடம், மகளே, உங்களுக்கு இவ்வளவு நன்றாக தியானத்தில் டிரான்சிட் செல்லக்கூடிய பாகம் உள்ளது என்றால் ஏன் பஞ்சாப் செல்கின்றீர்கள்? பாபா எங்கு அனுப்புகின்றாரோ அங்கு செல்வீர்களா அப்படின்னு கேட்டார். நான் ஜி பாபா அப்படின்னு சொன்னேன், அதாவது ஆங் பாபா அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எங்கு அனுப்புகின்றீர்களோ அங்கு செல்வேன் அப்படின்று, ஆனால் என்னுடைய வீட்டிற்கு அருகில் அனுப்ப வேண்டாம், நான் அங்கிருந்து தூரமாக இருந்தால் நான் நன்றாக சேவை செய்வேன் அப்படின்னு சொன்னேன். அதற்கு பாபா, நல்லது மகளே, உங்களை பாபா ஜெய்ப்பூர் அனுப்புகின்றார், அதனால் அங்கு செல்ல வேண்டும். அங்கு பாபாவிற்கு தினமும் போகு வைக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு டிரான்சிட் செல்லக்கூடிய அந்த லிப்ட் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னார். இந்த கிஃப்ட், அதாவது பரிசு, உடன் சேவை செய்ய வேண்டும். இந்த விதமாக பாபா துணிகள் எல்லாம் போட்டு பெட்டியை தயார் செய்வித்தார். அப்போ ஜெய்ப்பூருக்கு சேவைக்காக என்னை அனுப்பி வைத்தார். எட்டு மாதங்களுக்கு பிறகு பாபா என்னை மதுபனிற்கு அழைத்து, மகளே, ஜெய்ப்பூர் நன்றாக இருக்கின்றதா, மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா அப்படின்னு கேட்டார். நான் ஜி பாபா அப்படின்னு சொன்னேன். அதாவது ஆமாம் பாபா. பிறகு பாபா இப்படி சொன்னார், மகளே, நீங்கள் தினமும் முரளி படிக்கின்றீர்களா என கேட்டார். அதற்கு நான் சொன்னேன் இப்படி, பாபா, நான் படிக்கவில்லை, ஆனால் நான் படிப்பதில்லை, ஆனால் கேட்கின்றேன் என பதிலளித்தேன். நீங்கள் நிறைய படித்திருக்க வேண்டும், ஏன் படிக்கவில்லை அப்படின்று பாபா என்னிடம் கேட்டார். நாடகத்தில் இல்லை போலும் அப்படி என்று நான் சொன்னேன். அப்போ பாபா மிகவும் சிரித்து கொண்டே, மகளே, பாபாவால் கொடுக்கப்பட்ட ஞானத்தை பாபாவிற்கு சொல்கின்றீர்கள் என்ற பிறகு மகளே கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு பாபா படிப்பிப்பார். இன்று மாலை நான்கு மணிக்கு ஆபீஸுக்கு வர வேண்டும். பாபா உங்களுக்கு சிந்தியில ஒரு மொழி படிப்பார் அப்படின்னு சொன்னார் எங்களுக்கு. அப்போ நான் நான்கு மணிக்கு ஆபீஸுக்கு சென்றேன். பாபாவும் சிந்தி எழுத வைக்கவும் ஆரம்பித்து விட்டார். அதற்குள் ஜெய்ப்பூரிலிருந்து கைலாஷினை சீக்கிரம் அனுப்புங்கள், இங்கு சேவை அதிகமாகிவிட்டது, எனக்கு போன் வந்தது அந்த சமயத்துல. மகளே, உங்களை ஜெய்ப்பூர்காரர்கள் அழைக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னார் பாபா. எனக்கோ உண்மையில் எனக்கு படிப்பு என்பது நாடகத்திலே இல்லை போல என தோன்றியது. எனக்கு எனக்கு மிகுந்த துக்கமானது அந்த சமயத்தில். அழுகையும் வந்து விட்டது. அப்போ பாபா சொன்னார், மகளே, அமைதியாக இருங்கள், அனைத்து துக்கங்களையும் நீக்கி சுகம் தரக்கூடிய பாபாவிற்கு முன் அழுகின்றீர்களா என கேட்டார்.
பிறகு பாபா மிகுந்த அன்பு செய்து என்னை அமைதியாக்கிய பிறகு, மகளே, ஜெய்ப்பூரில் நீங்கள் முழு நாளும் பிஸியாக இருக்கின்றீர்கள். ஆனால் இரவு அனைவரும் தூங்கிய பிறகு நீங்கள் ஏகாந்தத்தில், அதாவது தனிமையில் நோட் பேனா எடுத்துக்கொண்டு பாபாவுடைய நினைவில் அமர்ந்துவிட வேண்டும். அப்போ பாபா உங்களுக்கு படிப்பிப்பார். அந்த சமயத்தில் நான் குழம்பி விட்டேன். ஏனென்றால் பிரம்மா பாபாவோ இங்கே, சிவபாபாவோ மேலே, நானே இருப்பது ஜெய்ப்பூரில் அப்படின்று. அப்போ பாபா எப்படி எனக்கு கற்பிப்பார்? ஏன் குழம்புகின்றீர்கள் அப்படின்று பாபா எனக்கு கேட்டார். அப்போ பாபா மீது நிச்சயம் இல்லையா என பாபா என்னிடம் கேட்டார். மகளே, பாபாவுடைய வார்த்தை மீது நம்பிக்கை வையுங்கள் அப்படின்னு சொன்னார் என்னிடம். பிறகு நான் ஜெய்ப்பூர் சென்றேன். முழு நாள் மிகுந்த சேவை இருக்கும். இரவாகிவிட்டது. அந்த சமயத்துல எல்லோரும் தூங்கிவிட்டார்கள். நான் எழுந்து ஆபீஸிற்கு சென்று பாபாவை நினைக்க ஆரம்பித்தேன். சிறிது நேரத்திலே நான் வதனத்திற்கு, அதாவது சூட்சும உலகம் சென்று விட்டேன். அங்கு பார்த்தால் பாபா எனக்கு முன் நின்று நன்றாக சிரித்தபடியே வந்து கொண்டிருந்தார். அப்போ பாபா, நானோ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றேன், நானா நீங்களோ சிரித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டேன் சூட்சம வதனத்தில். அதற்கு பாபா சொன்னார் இப்படி, மகளே, உங்களுக்கு கற்பித்ததற்காக தினமும் பாபா மதுபனிலிருந்து வருவார். பிறகு பாபா எனக்கு கற்பிக்க ஆரம்பித்தார். பாபா கற்பிக்கும் முறையே வேறாக இருந்தது. எப்படி என்றால், இங்கு கசடட கசட என படிப்பிப்போம் அல்லவா? ஆனால் அப்படியே அவர் எனக்கு கற்பிக்கவில்லை. ஆனால் பாபா என் கையாலேயே இணைக்கப்பட்ட வார்த்தைகளை எழுத வைத்தார். மதுபனில் பாபா எனக்கு கற்பிக்க ஆரம்பித்த பொழுது சிந்தி மொழியை கற்பிக்க ஆரம்பித்தார். இங்கேயே, அதாவது மேலே வதனத்தில் கற்பித்தது ஹிந்தியை. நான் தினமும் வதனத்திற்கு செல்வேன், பாபாவிடம் கற்பது உண்டு. இப்படியாக பதினைந்து நாட்களில் நான் ஹிந்தி படிக்க கற்றுக்கொண்டேன்.
அப்போ பாபா சொன்னார், மகளே, எவ்வளவு ஈடுபாடுடன் உழைப்பீர்களோ அவ்வளவு முன்னேறி செல்வீர்கள் அப்படின்னு சொன்னார். பிறகு நான் தனிமையில் அரை மணி நேரம் சிறிது சிறிதாக முரளியை படிப்பேன். எவ்வளவு அழகான ஒரு அனுபவம் பாருங்கள். இன்னொரு அழகான அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறார் கைலாஷ் சகோதரி குஜராத்திலிருந்து. என்னுடைய கண்களில் மிகுந்த பிரச்சனை இருந்தது. அனைவரும் ஆபரேஷன் தான் செய்ய வேண்டும் இருக்கும் அப்படின்னு சொன்னார்கள். ஆனால் டாக்டர்களோ ஆபரேஷனுக்கு பிறகு பார்க்க முடியுமா இல்லை முடியாதா என்று சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் டாக்டர்கள். பிறகு பாபாவிடம் கேட்டப்பட்டதற்கு பாபா செய்தியில் என்ன சொன்னார் தெரியுமா? பாபா ஒளி ஏற்றக்கூடியவர், எடுக்கக்கூடியவர் கிடையாது அப்படின்னு சொன்னார். அதனால் மகளை கவலையற்று மருத்துவமனைக்கு கூட்டி செல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். இரண்டு டாக்டர்கள் ஆபரேஷன் செய்ய இருந்தார்கள். அதன் கூடவே ஒரு பிரம்மகுமார் டாக்டர் சாட்சி சகோதரரும், யார் இருந்தது? டாக்டர் சாட்சி சகோதரரும் ஆபரேஷன் தியேட்டரில் நின்று கொண்டிருந்தார். அப்போ ஆபரேஷன் ஆரம்பித்த பொழுது எந்த டாக்டர் ஆபரேஷன் செய்ய ஆரம்பித்தாரோ அவருக்கு பிரம்ம பாபா தென்பட்டார். அது மட்டுமின்றி பாபாவுடைய கண்களிலிருந்து சர்ச் லைட்டினுடைய கிரணங்கள் புறப்பட்டு என்னுடைய கண்களில் விழுந்து கொண்டிருந்ததாகவும், பாபாவும் என் தலை மீது தன் கைகளை வைத்துக் கொண்டிருந்ததாக அந்த டாக்டர் பார்த்து கொண்டிருந்தார். இவை அனைத்தும் பார்த்து டாக்டருக்கு மிகவும் ஆச்சரியமாக போய்விட்டது. இவர் யார், யார் இவரை உள்ளே விட்டது அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்குள் டாக்டர் சாட்சி சகோதரரும் சகோதரரும் பாபாவை பார்த்தார். அவர் பாபாவிடம் சென்ற பொழுது பாபா அங்கிருந்து மறைந்து விட்டார். பிறகு டாக்டர் சாட்சி சகோதரர்கள் அந்த கண் டாக்டரிடம், டாக்டர், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் ஆபரேஷன் செய்யுங்கள், பாபா சக்தி கொடுத்து சென்றிருக்கின்றார், இவருடைய கண்களுக்கு ஒன்றும் ஆகாது, சரியாகிவிடும் அப்படின்று சொன்னார். ஆபரேஷன் வெற்றிகரமாக முடிந்தது. அப்போ கண்கள் சரியாகி விட்டது. அப்போ டாக்டருக்கு மிகுந்த ஆச்சரியமாகிவிட்டது. பிறகு அந்த டாக்டர் கோர்ஸும் எடுத்தார். ஏழு நாள் கோர்ஸ் எடுத்தார். வகுப்பிற்கு வர ஆரம்பித்தார்.
இந்த விதமாக ஆபரேஷன் நேரத்தில் பாபா ஒளி ரூபத்தில் என்னுடைய அருகில்தான் நின்று கொண்டிருந்தார் அப்படி என்று தன்னுடைய அனுபவத்தினை கைலாஷ் சகோதரி குஜராத்திலிருந்து நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த விதமாக சர்வசக்திவான் பாபா குறைந்த ஆயுள் உள்ளவர்களுக்கு உயிர்தானம் அளித்தார். படிக்காதவளை எழுத படிக்க வைத்தார். அப்பாவிக்கு மூன்று உலகத்தையும் சுட்டக்கூடிய சந்தேசி செய்தியாளர் ஆக்கினார். கண்களுக்கு ஒளி கொடுத்தார். மகிமைகள் இருந்த பாபாவின் என்ன மகிமை செய்வது, எவ்வளவு மகிமை செய்வது, என்ன செய்தாலும் அவ்வளவு குறைவே அப்படி என்று இவ்வளவு நேரமாக நம்மிடம் கைலாஷ் சகோதரி காந்தி நகர் குஜராத்திலிருந்து பிரம்மகுமாரி கைலாஷ் சகோதரி தன்னுடைய தன்னுடைய அனுபவத்தினை இவ்வளவு நேரமாக இந்த பாக்கிய விதாதா மூலமாக நம்மிடம் அழகாக அனுபவத்தினை சொல்லி பாபா எப்படி உயர்தரமாக நம்மிடம் இருந்தார் அப்படின்ட்டு இதன் மூலமாக நாம் புரிந்து கொண்டோம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி மூத்த ராஜயோகிகள் ராஜ யோகினிகள் தன்னுடைய அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா காந்தி நகர் குஜராத்திலிருந்து பிரம்மகுமாரி கைலாஷ் சகோதரி இன்றைக்கு நம்மிடம் தன்னுடைய அனுபவத்தினை சொல்ல போகிறார். கேட்கலாமா? என்னுடைய ஜாதகத்தில் இந்த குழந்தை சிறு வயதிலேயே சன்னியாசி ஆகிவிடுவாள். அவள் எங்கெல்லாம் செல்வாளோ அங்கு அனைத்து சுகபோகங்களும் உண்டாகும். ஆனால் இருபத்தைந்து வயதிலே இறந்து விடுவாள் என எழுதியிருந்தது அப்படி என்று கைலாஷ் சகோதரி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இதனால் வீட்டில் உள்ளவர்கள் மிகவும் துக்கமாக இருந்தார்கள். அதனால் பள்ளிக்கு கூட அனுப்பவில்லை என்னை. அப்போ என்னுடைய சுபாவம் அமைதியாகவும் ஏகாந்த வாசியாக இருந்தது.